நாடு நாடா சுத்தி வரிசையா கல்யாணம் பண்ணிட்டு இருந்த சீவகனை முக்கியமான ஆளை பார்க்கணும்னு அவனோட நண்பன் பதுமுகன் கூட்டிட்டு போய் காட்டுற ஆள் யார் தெரியுமா? விசயமாதேவி. ஃபர்ஸ்ட் பார்ட்ல சுடுகாட்டுல சீவகனை பெத்த அதே அரசி தான். சீவகன் முதன் முதலா தன்னை பெத்த அன்னைய பார்க்கறான். அரசியா கம்பீரமா வாழ வேண்டியவங்க பல இன்னல்களுக்கு நடுவுல காட்டுல ஒரு துறவியா வாழ்றத பார்த்து ரொம்ப வருந்துறான். விசையை சீவகனுக்கு அவனோட பொறுப்புகளை மீண்டும் ஒரு முறை ஞாபகம் படுத்துறாங்க. தனக்கு கோவிந்தன்னு ஒரு அண்ணன் இருக்கிறதாவும் அவரோட மகளை சீவகன் திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. ஏமா உங்க பையன் போதும் போதுங்கிற அளவுக்கு எக்கச்சக்கமா திருமணம் செஞ்சிருக்காமா? அது சரி, உறவு விட்டு போயிடக்கூடாதுன்னு அண்ணன் பொண்ணையும் சேர்த்து கட்டிக்க சொல்லியிருப்பாங்க போல. சீவகனும் சரின்னு வாக்கு கொடுத்துட்டு அவனோட சொந்த ஊரான ராசமாபுரத்துக்கு வரான். வர வழியில சுரமஞ்சரியோட நிலைமைய பத்தி அவனோட நண்பர்கள் சொல்றத கேக்குறான். ஐயோ, நம்மளால ஒரு பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு ஃபீல் பண்ணி அந்த பொண்ணையும் அவனே கல்யாணம் பண்ணிக்கிறான். ரைட்டு. அடுத்ததா தன்னோட ஃபர்ஸ்ட் 2 ஒய்ஃபையும் அம்மா அப்பாவையும் பார்த்துட்டு கோவிந்தனோட நாட்டுக்கு கிளம்புறான். சீவகனோட தாய்மாமனான கோவிந்தனோட நாட்டுல அவரோட மகனுக்கு முடிசூட்டு விழா நடக்குது. அப்போ கட்டியங்காரன் ஒரு ஓலை அனுப்புறான். எங்க நாட்டுல மக்கள் நான் தான் சச்சந்தனை கொன்னதா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவர் யானையால மிதிப்பட்டு தான் இறந்தாரு. அந்த நேரத்துல விசயமாதேவியும் காணாம போயிட்டாங்க. அவங்க இப்போ உங்க நாட்டுக்கு தனியா வந்திருக்கிறதா உளவுத்துறை மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்களுக்கு குழந்தைகள் இல்லாததால நானே நாட்டை நிரந்தரமா ஆள போறேன். நீங்க எனக்கு கப்பம் கட்டி நம்மளோட நட்பை உறுதி செஞ்சா உங்களுக்கு தேவையான பாதுகாப்புகளை நான் வழங்குறேன் அப்படின்னு ஓலை அனுப்பியிருக்கான். இதை கேட்ட சீவகனுக்கு தலைக்கு மேல கோபம் வருது. இதுக்கு ஒத்துக்க வேணாம்னு மாமன் கிட்ட சொல்றான். ஆனா அவர் ஒன்ன மாதிரி சிறுபிள்ளை தனமாலா என்னால இருக்க முடியாது, எங்க நாட்டுக்கு நாங்க தான் முடிவுகள் எடுப்போம் அப்படின்னு சொல்லி கட்டியங்காரனுக்கு நட்பு ஓலை அனுப்புறாரு. சீவகன் கோவத்தை அடக்கிக்கிட்டு சரி உங்க மகளை எனக்கு திருமணம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேக்குறான். ஆனா அவர் என் மகளுக்கு ஏமாந்தக நாட்டுல கட்டியங்காரன் தலைமையில சுயம்வரம் நடத்த போறேன், நீ முடிஞ்சா அதுல ஜெயிச்சு என் மகளை கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. என்னடா இது, சீவகனுக்கு வந்த சோதனை. தேடி தேடி வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அவனே சொந்த மாமன் பொண்ணை கட்டி கொடுக்க சொல்லி கேட்டா கட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இததான் வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லியிருப்பாங்க போல. Okay, back to story. ஏமாந்தக நாட்டுல சுயம்வரம் நடக்குது. கட்டியங்காரன் எப்பவுமே வெளியில போகும்போது, அதாவது மக்கள் குழுமி இருக்க இடங்களுக்கு போகும்போது ஒரு படையோட தான் போவான். ஏன்னா சச்சந்தன் மன்னனை கொன்னுட்டு தானே அவன் பதவிக்கு வந்தான். மக்கள் புரட்சி பண்ணி தன்னை கொன்னுட்டா என்ன பண்றதுங்கிற பயம் அவனுக்கு எப்பவுமே இருக்கும். அரங்கத்துல விழா ஆரம்பிக்குது. அங்க சீவகன் என்ட்ரி கொடுக்குறான். சீவகனை பார்த்ததுமே கட்டியங்காரனுக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. அவன் செத்துட்டதா தானே நினைச்சிட்டு இருந்தான், இவன் எப்படி உயிரோட வந்தான் அப்படின்னு யோசிக்கிறான்.
போட்டியில சீவகன் கலந்துக்கிறான். அது குறிப்பார்த்து அம்பு எய்கிற மாதிரியான போட்டி. சீவகனுக்கு அதெல்லாம் சொல்லியா தரணும்? அவன் வென்று அந்த பெண்ணை மணம் முடிக்கிறதுக்கு தயாராகிறான். ஆனா இந்த போட்டி செல்லாது அப்படின்னு கட்டியங்காரன் பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறான். அப்ப கூட்டத்துல திடீர்னு ஒரு சலசலப்பு கேக்குது. என்னன்னு திரும்பி பார்த்தா பாகுபலி கிளைமேக்ஸ்ல வர அனுஷ்கா மாதிரி விசயமாதேவி என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்கள பார்த்ததுமே கூட்டத்துல இருந்த பொதுமக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க. கட்டியங்காரன் நினைச்ச மாதிரியே மக்கள் புரட்சி வெடிக்குது. பொதுமக்களே வாளோடும் வேலோடும் கட்டியங்காரனோட படையோட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. பொதுமக்களால எப்படி இதெல்லாம் செய்ய முடியுது அப்படின்னு சீவகன் ஆச்சரியப்படுறான். ஆனா அது நின்னு ஆச்சரியப்படுறதுக்கான நேரம் இல்லையே. படைகளை எதிர்த்து சண்டையிட்டு கட்டியங்காரனோட தலையை சீவி தன்னோட தந்தையின் மரணத்துக்கு பழி தீர்க்கிறான். கலவரங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் தெரியுது, சுத்தி இருந்தது எல்லாம் பொதுமக்கள் இல்ல, இதுவரைக்கும் அவன் கல்யாணம் செஞ்சானே அந்த பெண்களோட நாட்டின் படை வீரர்கள்னு. விசயமாதேவி எல்லாரையும் தனித்தனியா சந்திச்சு படைகளை திரட்டி சீவகனுக்கு சாதகமா உதவி இருக்காங்க அப்படிங்கிறது கடைசியா தான் நமக்கு தெரியும். ஒரு பெண் நினைச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு விசயமாதேவி தான் ஒரு சான்று. இது சீவகனோட கதைன்னு சொல்றதுக்கு பதிலா சீவகன் மூலமா பழி தீர்த்த விசயமாதேவியோட கதைன்னே சொல்லலாம். அடுத்து என்ன, சீவகன் அரசனாகி எல்லா வைஃபோடையும் சேர்ந்து ஆட்சி நடத்துறது தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கட்டியங்காரனோட ஆட்சியில மக்களோட தன்மையும் மனநிலையும் ரொம்ப மோசமான நிலையில மாறி இருந்திருக்கு. மக்கள் மனசுல இருந்து ஜாதி வேற்றுமைகளை ஒழிச்சு புதிய கல்வி கொள்கைகளை உருவாக்குறான். அந்தபுரத்துல இருந்த ஆடல் மங்கைகளை திருமணம் செய்ய முன்வர இளைஞர்களுக்கு நிறைய ஊக்கத்தொகைகளும் அரசாங்க வேலையும் கொடுத்து அவங்களோட வாழ்க்கையில விளக்கு ஏத்தி வைக்கிறான். மாதிரியான விஷயங்களை இன்றைய சமுதாயத்துல செய்யறதே கஷ்டமா இருக்கும்போது அந்த காலத்துல சீவகன் செஞ்சான் அப்படின்னு ஒரு காப்பியத்துல எழுதி வச்சிருக்கிறதே நம்ம தமிழ் சமுதாயம் எந்த அளவுக்கு முன்னேறி இருந்தது அப்படிங்கிறதுக்கான சாட்சி தான். இதோட Seevaga Sinthamani முடிஞ்சுது. வேற ஒரு புத்தகத்தோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்க Local Library-யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.